விஜயோடைய கடைசி படமான ஜனநாயகனுக்கு ஒரு வழியா விடிவு காலம் பிறந்துருச்சு. விஜயோட ரசிகர்கள் மட்டும் இல்ல, தவெக தொண்டர்கள் நிர்வாகிகள்லாம் சந்தோஷத்துல துள்ளி குதிச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, படத்தை மறு ஆய்வுக்கு மறு ஆய்வுக்கு தணிக்கைக்கு அனுப்புறதுக்கு படக்குழு சம்மதிச்சு வேலைகளை செஞ்சிருக்கிறாங்க. இந்த படத்தோட பிரச்சனைக்கு முழு காரணமே மாநிலத்துல இருக்கிற திமுக அரசும் மத்தியில இருக்க பாஜக அரசும் பல பேர் பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சிட்டு இருந்தாங்க. தணிக்கை குழுவை கைக்குள்ள வச்சிட்டு இருக்க மத்திய அரசு பின்னணியில இருந்து பல வேலைகளை செஞ்சதுன்னு சொல்லி பலரும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இதுக்கு முழு முழு காரணமே படக்குழு தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, படக்குழு அந்த தணிக்கை வாரியத்தோடைய அந்த முடிவை எதிர்த்து உயர்நீதிமன்றத்துக்கு போனதுதான் பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சினிமாவில இருக்க எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. பொதுவா ஒரு படம் தணிக்கை வாரியத்துக்கு போச்சு அப்படின்னா அங்க அஞ்சு பேர் கொண்ட குழு வந்து ஆய்வு செய்வாங்க. ஆய்வு பண்ணிட்டு இது இதெல்லாம் கட் பண்ணுங்க, இது இதெல்லாம் வந்து ஆஹ் விதிகளுக்கு முரணா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஆஹ் ஆப்ஷன் எல்லாம் சொல்லுவாங்க. அதை எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு அவங்க சொன்னபடி செஞ்சுட்டாங்க அப்படின்னா அவங்க தணிக்கை சான்றிதழ் கொடுத்துருவாங்க. அப்படி கொடுத்ததுக்கு அப்புறம் படம் ரிலீஸ் ஆயிடும். இது வந்து வழக்கமான ஒண்ணு. அதே நேரத்துல அதுல இருக்க ஒரு சில குறைகளை பத்தி யாராவது ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த அஞ்சு பேர்ல யாராவது ஒருத்தர், யாரு ரைஸ் பண்ணாங்கன்னு யாருக்கும் தெரியாது, வெளியில சொல்லவும் மாட்டாங்க. அப்படி யாராவது ஒருத்தர் வந்து ரைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா படத்தை மறு ஆய்வு குழுவுக்கு அனுப்பிடுவாங்க. இது நடக்கிறது இங்க சென்னையில எல்லாம் கிடையாது, நேரா பாம்பேக்கு போயிடும். அங்கதான் ஹெட் ஆபீஸ். அங்க அவங்க ஒரு குழு அமைப்பாங்க. அந்த குழு அமைக்கிறதுக்கு இருபது நாட்கள் வரை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது ஒரு விதி. இருபது நாட்களுக்குள்ள எப்ப வேணாலும் அவங்க வந்து குழு அமைக்கலாம். ஒரே நாள்ல கூட குழு குழு அமைக்கலாம். இருபது நாட்கள் வரை அவங்களுக்கு அவகாசம் இருக்கு. அப்படி ஒரு ஆப்ஷன். இருபது நாளுக்கு அப்புறம் அந்த குழு அமைச்சதுக்கு அப்புறம் குழு பதினஞ்சு நாட்கள் அந்த படத்தை ஆய்வு செய்வாங்க. ஆய்வு செஞ்சு அதன் பிறகுதான் எதெல்லாம் நீக்கணும், எதெல்லாம் நீக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு முடிவு எடுத்து படத்தை ரிலீஸுக்கு சான்றிதழ் கொடுப்பாங்க. சென்சார் சான்றிதழ் கிடைச்ச உடனே படம் ரிலீஸ் ஆகும். இது வழக்கமான நடைமுறை. ஆனா இந்த படக்குழு என்ன பண்ணிருந்தாங்கன்னா, கேவிஎன் ப்ரொடக்ஷன் இந்த அஞ்சு பேர் கொண்ட குழு வந்து சர்டிபிகேட் வழங்குறதுக்கு பரிந்துரை செஞ்சுட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல் வெளியான உடனே அதன் பிறகு ரிலீஸ் தேதி எல்லாத்தையும் அறிவிச்சு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா திடீர்னு ஒரு கம்ப்ளைண்ட் படத்துக்கு எதிராக பாம்பே ஆபீஸ்க்கு போயிடுச்சு, ஹெட் ஆபீஸ்க்கு போயிடுச்சு. அங்க போன உடனே இந்த படக்குழு என்ன பண்ணிட்டாங்க, இது வேணும்னே திட்டமிட்டு பண்றாங்க, அதனால இதை நான் வந்து உயர் நீதிமன்றத்துல போய் கேஸ் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போடுறாங்க. கேஸ் போட்ட உடனே இங்க தணிக்கை வாரியத்துல நடந்த எல்லா ப்ராசஸும் அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. சரி, ஸ்டாப் ஆன உடனே கோர்ட்ல என்ன நடந்துச்சு, அங்க ஒரு தனி நீதிபதி என்ன சொல்றாரு, நீங்க உடனே சர்டிபிகேட் வழங்குங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் ஒண்ணு போடுறாரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி. ஆனா ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு ஆஹ் ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்குறாரு, ரிலீஸ் சான்றிதழ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு உடனே தணிக்கை வாரியம் சும்மா இருப்பாங்களா, நாங்க உடனே மேல்முறையீடு பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரெண்டு நீதிபதிகள் கொண்ட பெஞ்சுக்கு மேல்முறையீடு பண்றாங்க. அங்கதான் அவங்க வச்ச வாதங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எங்களுக்கு விளக்கத்தை கேட்கறதுக்கு நேரமே கொடுக்கவே இல்லை, எங்களோட விளக்கத்தை கேட்கவே இல்லை தனி நீதிபதி அப்படின்னு சொல்லிட்டு தணிக்கை வாரியம் சொன்னாங்க. இதை கேட்ட உடனே ரெண்டு நீதிபதிகள் உடனே அந்த உத்தரவுக்கு தடை போட்டு மறுபடியும் முதல்ல இருந்து நீ விசாரணை பண்ணி இவங்களோட விளக்கத்தை, அந்த தணிக்கை வாரியத்தோட விளக்கத்தை முழுசா கேட்டு அதுக்கப்புறம் நீ வந்து ரிலீஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சர்டிபிகேட் வாங்க தீர்ப்பு கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் உத்தரவா பிறப்பிச்சாங்க. ஆனா படக்குழு என்ன செஞ்சாங்க, நாங்க வந்து ஐநூறு கோடி ரூபா பட்ஜெட்ல இந்த படம் எடுத்திருக்கோம், பெரிய பணம் போட்டுட்டோம், இதனால எங்களுக்கு நிறைய லாஸ் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு பிரச்சனை வேற, இந்த படத்தை வாங்கின ஓடிடி நிறுவனம் வேற குறிப்பிட்ட நாள்ல படத்தை ரிலீஸ் பண்ணி உங்களுக்கு படத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வேற ஒரு ப்ரெஷர் போட ஆரம்பிச்சாங்க. இதனால ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகாமலே போச்சு பொங்கலுக்கு. அதன் பிறகு இந்த படம் தனி நீதிபதிகள் அமர்வுல மீண்டும் விசாரணைக்கு வந்து மறுபடியும் ஆரம்பத்துல இருந்து விசாரணைக்கு போய் அதுக்கப்புறம் ஜட்ஜ்மெண்ட் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகாது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு போயிடுச்சு. ஏன் அப்படின்னா இப்ப தேர்தல் நடக்க போகுது தமிழ்நாட்டுல. தேர்தல் ஆணையம் அந்த தேதியை அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல இருக்க மொத்த அட்மினிஸ்ட்ரேட்டிவும் தேர்தல் ஆணையத்தோட கட்டுப்பாட்டுக்குள்ள போயிடும். அப்படி போயிடுச்சு அப்படின்னா சினிமாவுல இருக்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னா இந்த எலெக்ஷன்ல போட்டியிடுற வேட்பாளருடைய படமோ அல்லது அதுல இருக்க தலைவரோட கட்சி தலைவருடைய படமோ ரிலீஸ் ஆகக்கூடாது. அப்படி ஒரு ரூல் இருக்கிறதுனால இந்த படம் ரிலீஸ் ஆகாது அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. இப்ப வேற வழியே கிடையாது. இந்த படக்குழுக்கு ஆப்ஷன் ரெண்டே ரெண்டு தான். ஒண்ணு, இந்த படக்குழு அந்த வழக்கை தொடர்ந்து நடத்தி அதுல சக்சஸ் ஆகி அதுக்கப்புறம் மறுபடியும் போகணும் அப்படின்னு. ஒருவேளை அங்க நீதிபதி ஆஹ் சர்டிபிகேட் வாங்கணும்னு சொன்னா கூட ஆஹ் தணிக்கவர் என்ன பண்ணுவாங்க, மேல்முறையீடுன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு போயிடுவாங்க. இப்படி ஒரு ஆப்ஷன் போயிடும். இன்னும் படம் தள்ளிவிட்டே தான் போகும், படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இல்லாம போயிடும். ஆனா இன்னொரு ஆப்ஷன் ஒண்ணு இருந்துச்சு. என்னன்னா, இந்த வழக்கை வாபஸ் வாங்கிட்டு மறு ஆய்வு குழுக்கு அனுப்புற வேலையை அவங்க பார்த்தாங்க அப்படின்னா மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு பதினஞ்சு நாள். அவங்க வந்து பதினஞ்சு நாள்ல அந்த படத்தை ஆய்வு செஞ்சு சர்டிபிகேட் வாங்குறதுக்கு பரிந்துரை செய்வாங்க. அப்புறம் சர்டிபிகேட்டும் வாங்கிடுவாங்க. அதன் பிறகு ஜனநாயகன் ரிலீஸ் ஆகும். இப்படி ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு. இவங்க வேற வழியே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்ததுக்கு அப்புறம் படக்குழு மறு ஆய்வு குழுக்கு அனுப்புறதுக்கு சம்மதிச்சு அதுக்கான வேலைகளை முன்னெடுத்து நடத்தியிருக்கிறாங்க. அதுவும் என்னைக்கு பிப்ரவரி ஒன்பதாம் தேதி நடத்திருக்காங்க. இன்னும் ரெண்டு வாரத்துல தேர்தல் தேதி அறிவிச்சிருவாங்க. ரெண்டு இல்லாட்டி மூணு வாரத்துல தேர்தல் தேர்தல் தேதி அறிவிச்சிருவாங்க. அதுக்கு முன்னாடியே படத்தை ரிலீஸ் பண்ணணுங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு முடிவை கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. இன்னைக்கு அனுப்பியிருக்க அந்த முடிவு நல்ல முக்கியமான முடிவு. தேர்தலுக்கு முன்னாடியே, தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த படம் ரிலீஸ் ஆகுற மாதிரி வந்துச்சு அப்படின்னா தாவேக்காவுக்கு இது ஒரு பிரச்சார படமாவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாவேக்காவினர்லாம் நம்பிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த படம் உடனே சர்டிபிகேட் கிடைச்சது அப்படின்னா இது கண்டிப்பா திமுகவுக்கு பின்னடைவா தான் இருக்கும். திமுகவுக்கு ஏன்னா தீய சக்தி தீய சக்தின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த தீய சக்திக்கு அந்த திமுகவுக்கு எதிரான படமா இது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாவேக்காவினர்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. விஜயோட கடைசி படம், அதுவும் தேர்தலில் நடக்க போற இந்த நேரத்துல இப்படி வந்திருக்கிறது விஜய்க்கு கெட்ட பேர் தானே அப்படின்னு சொல்லி சொன்னா விஜய்க்கு இதனால எந்த வித கெட்ட பேரும் கிடையாது. அவரு படம் நடிச்சிட்டாரு, சம்பளம் வாங்கிட்டாரு, அவரோட சாப்டர் எல்லாமே முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் தயாரிப்பாளரோட ஆஹ் இது வேலைதான் எல்லாமே. அவங்க தான் மேல்முறையீடுன்னு சொல்லிட்டு ஆஹ் உயர்நீதிமன்றத்துக்கு போய் இந்த பிரச்சனையை பெருசாகிட்டே போயிருந்தாங்க. இது நேரா அப்படியே மறு ஆய்வுக்குழுக்கு போயிருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு படம் ரிலீஸ் ஆகி நல்ல சக்சஸா போயிருந்திருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லாம வசூல் போட்ட பணத்தை எடுத்திருப்பாங்க. ஆனா அவங்களுடைய ஒரு சில தவறான ஒரு முடிவால இப்படி ஒரு தாமதம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லியிருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் இந்த படத்துக்கு இப்ப மேல்முறையீடு மறு ஆய்வுக்கு அவங்க போயிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சரியான ஒரு முடிவு. கூடிய சீக்கிரமே சென்சார் சர்டிபிகேட் கிடைச்சி தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே படம் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு படத்துடைய குழுவினரும் தாவக்கவினரும் ரொம்ப ஆர்வத்தோட காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. படம் தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி வருமா வராதா அப்படிங்கிறத பத்தி கமெண்ட் பண்ணுங்க. இந்த படம் எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்த அரசியல்ல அப்படிங்கிறத பத்தியும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க.